எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி மத்தியானத்துக்குள்ள லஞ்சு தான். மத்தியானத்துக்கு வந்து நாங்கள் பாறை மீன் வாங்கியிருக்கோம். ஒரு நூறுரூபாய்க்கு ஒரு இவ்வளோ மீன் வந்திருக்கு. நல்லா ஒரு ஏழு எட்டு மீன் வந்துட்டு ரெண்டு மீன் கலந்தாப்பில் கொடுத்தாங்க. இது சின்ன பாறை, இன்னொரு மீன் வந்து பேர் தெரியலை. இதை வந்து ஒரு மூணு பீஸாக கட் பண்ணி கழுவி எடுத்துடலாம். நான் இப்போது கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ மீன் குழம்புக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், ரெண்டு மூணு தக்காளி எடுத்திருக்கேன், மூணு பச்சை மிளகாய், ஒரு பல்லாரி வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. மசாலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு பவுடரு, ஒரு வத்தப்பொடி ப ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி, கொஞ்சம் மஞ்சத்தூள், புளியை வந்து ஒரு எலுமிச்சப்பழ சைஸில் கரைச்சி வச்சுருக்கேன், ஊற வச்சுருக்கேன். இப்போ தேங்காவும் ரெடியாக துருவி வச்சாச்சு, மீனும் கழுவி வச்சாச்சு. இப்போ தேங்காவுக்கு வந்து மசாலா ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், ஒரு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அது க அப்போ தான் நல்லா திக்காக வருன்றதுக்காக ஒரு வெங்காயமும் ஒரு தக்காளி, அந்த கட் பண்ணி வச்ச தக்காளிலேயே ஒரு ஒரு தக்காளி அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா கொ குழம்பு நல்லா கெட்டியாக வரும். இப்போது வாணலியில் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கடுகு போட்டாச்சு. வெந்தயம் போட்டால் ரொம்ப வாசமாக இருக்கும், கொஞ்சம் வெந்தயமும் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வசங்கி வரணும். எவ்வளோத்துக்குள்ளே வசங்குதோ அந்த அளவுக்கு குழம்பு வந்து டேஸ்டாகும். பாருங்கள், நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர்ற வரைக்கும் நல்லா வசக்குங்க. மீன் குழம்புக்கு வந்து புளிப்பு கொஞ்சம் நல்லா அதிகமாக இருக்கணும். அதுக்காக புளிப்பும் கொஞ்சம் தக்காளி பழமும் ஒரு ரெண்டு தக்காளி கிட்டே எடுத்திருக்கோம். அரைக்கும் போது ஒரு தக்காளி பழம் போட்டிருக்கோம். இன்றைக்கி மாங்காய் கிடைக்கல, அதனால் தக்காளி பழமே அதிகமாக வச்சு நல்லா வசக்கிடணும். நல்லா வசங்கி வர்ற டைமில் பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். ஒரு மூணு பச்சை மிளகாவை நடுவில் கீறி போட்டுக்கலாம். போட்டு பாருங்கள், பச்சை மிளகாய் இப்போ தான் போட போகிறேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டேன். போட்டு நல்லா வசக்கிடணும்.
இப்போ அந்த எடுத்து வச்ச குழம்பு பவுடரு, வத்தப்பொடி, மஞ்சத்தூள் மூணையும் எடுத்து வச்சது நல்லா கொஞ்சம் எண்ணெயிலே கொஞ்சம் வறு வசக்குனோம்னா அந்த வாசனை போயிடும், பச்சை வாசனை போயிடும், குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த கரைச்சி வச்ச புளியை ஊற்றிடலாம். நாங்கள் இந்த குழம்புக்கு வந்து முருங்கைக்காய் போட மாட்டோம். ஏன்னா சாலை மீனுக்கும் நெத்திலி மீனுக்கு தான் முருங்கைக்காய் நல்லாயிருக்கும். இப்போது தேங்காய் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டையும் போட்டுட்டு இப்போது இதுக்கு தகுந்தாப்பில் தண்ணியை ஆட் பண்ணிக்கணும். ஒரு ஒரு சின்ன ஜார் அளவுக்கு தண்ணியை சேர்த்தாச்சு. இப்போ மீன் குழம்புக்கு வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டோம். உப்பு போட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதி வரட்டும். அந்த ஸ்டேஜில் அது வரைக்கும் நம்ம மீனுக்கு வந்து மசாலா தடவி வச்சிடலாம். இது வந்து பொரிக்கிறதுக்கு பொரிக்கிறதுக்கு வந்து நான் என்ன எடுத்திருக்கேன்னா கொஞ்சம் வத்தப்பொடியும் ஃபிஷ் ஃப்ரை மசாலாவும் தான் எடுத்திருக்கேன். இதை வச்சு இன்றைக்கி மீனை பொரிச்சிடலாம். ஃபிஷ் ஃப்ரை மசாலாவில் இருக்கிற உரப்பு பத்தாதுன்னு சொல்லி கொஞ்சம் வத்தப்பொடியும் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வத்த உப்பு. இந்த சைடில் பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு வந்துட்டு இந்த சைடில் நல்லா கலக்கி விட்டுறலாம். நல்லா ஒரு கரண்டியை வச்சு கலக்கிட்டு இன்னொரு கொதி வர்ற ஸ்டேஜில் வந்துட்டு மீனை உள்ளே போட்டுடலாம். பாருங்கள், ஒரு தலை தான் அதிகமாக இருக்குது. தலையை வந்துட்டு போடுறதுனால குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்புல தலை தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். இப்போ மீனை உள்ளே போட்டுடலாம். இது வந்து நான் ஒரு நாலு பேருக்கு தகுந்த அளவுக்கு நான் குழம்பு பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து தட்டை வச்சு மூடிட்டு லோ ஃப்ளேமில் மச்சிடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கலர் வந்துட்டு கலர் சேஞ்ச் ஆகிட்டு எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு, ஆனால் குழம்பு கொஞ்சம் வற்றணும்.
அதனால் திருப்பி ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். மூடி வைக்கணும் குழம்பு எப்போவுமே, இல்லைன்னா வாசம் போயிடும். இப்போது மீனையும் வந்து மேரினேட் பண்ணி வச்சாச்சு. மீனை பொரிச்சிடலாம். இது வந்து எனக்கும் எங்கள் அத்தைக்கும் தான், அதனால் எங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும்தான் பொரிக்க போகிறேன். பாருங்கள், குழம்பு வற்றி வந்துட்டான்னு பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிட்டு மீனெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிட்டு இல்லையா? இந்த ஸ்டேஜில் கேஸை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், மீன் நல்லா வெந்து வந்துட்டு நல்லா உடையவும் இல்லை. இந்த மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யும் போது மீன் வந்து உடஞ்சி வராது. மீன் போட்ட உடனே லோ ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. கொதி வந்த பிறகு தான் மீன் போடணும். இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். மத்தியானம் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மீன் பொரிச்சாச்சு. இந்த சைடில் சாப்பாடும் வடிக்க வச்சாச்சு. குழம்பு ரெடி ஆகிட்டு கேஸ் ஆஃப் பண்ணி இறக்கியாச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? சாப்பாடும் ரெடி. சுட சுட சாப்பாடு. அதுக்கப்புறம் மீனும் பொரிச்சாச்சு. இதுதான் எங்களோட மத்தியானத்துக்குள்ள லஞ்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Avanum matrum Nanum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் எல்லாருக்கும். இது அப்படியே எல்லாருக்கும் மத்தியானத்துக்கு சாப்பாடு வச்சு கொடுத்துட வேண்டியதான். தட்டில் சாப்பாடு வச்சாச்சு. நல்லா சாப்பாடு. அதுக்கப்புறம் நேற்று வச்ச அவியல் இருந்தது கொஞ்சம், அவியலையும் சூட் பண்ணி வச்சாச்சு. நேற்று வச்சது இன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவியல் வீடியோ பார்க்காதவங்க நேற்று வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். மீன் மீன் அவியல், அதுக்கப்புறம் மீன் குழம்பு, அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரை. இதுதான் எங்களோட மத்தியானத்துக்குள்ளே லஞ்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Avanum matrum Nanum சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.